சுகன்யா சாந்தா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆக்டிவிஸ்ட். அந்த ஆக்டிவிஸ்ட் என்ன பண்றாங்க, பாளையங்கோட்டை சிறைச்சாலையில போயிட்டு ஒரு ஆய்வு மேற்கொள்றாங்க. அந்த ஆய்வு மேற்கொள்ளும் பொழுது என்ன பண்றாங்க, அவங்களுடைய ஃபைண்டிங்ஸ் என்னவா இருக்குன்னா, இந்த இடத்துல வந்து ஒரு குறிப்பிட்ட சாதி SC ST பிரிவினர்களை வந்து என்ன பண்றாங்க, துப்புரவு பணிக்கும் தூய்மை பணிக்கும் பயன்படுத்துறாங்க. கொஞ்சம் உயர்ந்த சாதியா இருக்கிறவங்களை வந்து சமையல் வேலைக்கு இந்த மாதிரி பயன்படுத்துறாங்க. எதன் அடிப்படையில வந்து இந்த சாதியை அவங்க கண்டுபிடிக்கிறாங்க? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிரிசன் மேனுவல்ல ரூல் நம்பர் 242, 273 இந்த மேனுவல் பிரகாரம் என்னென்ன அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அதுல வந்து கேஸ்ட்டை வந்து ஒரு அவங்க அந்த கன்விக்டட் பர்சன் என்ன கேஸ்ட் அப்படிங்கிறத வந்து ஒரு கேட்கக்கூடிய ஒரு கேள்வி இருக்கு.
ம். ரெஜிஸ்டர்ல அதை நோட் பண்றாங்க.
ஆமா இருக்கு.
ம்.
அதை எதுக்காக அவங்க நோட் பண்றாங்கன்னா, இந்த கன்விக்டட் பர்சன் பிலாங்ஸ் டு இந்த கம்யூனிட்டின்னு சொல்லிட்டு.
ம்.
இது எதுக்காக உதவும்னா, நாளைக்கு கன்விக்டட் பர்சன்ஸ் எத்தனை ரேஷியோ வந்து எந்த கம்யூனிட்டி சார்ந்தவங்க உள்ள இருக்கிறாங்க.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு ஜஸ்டிஸ் சந்துரு அவர்கள் வந்து அம்பேத்கர் பார்வையில் எனது தீர்ப்புகள்னு சொல்லிட்டு ஒரு புக் எழுதியிருந்தார்.
ம்.
அந்த புக்கில் என்ன சொல்லியிருந்தாருன்னா, கிட்டத்தட்ட அண்டர் ட்ரையல் பிரிசனர்ஸ், அதாவது விசாரணை கைதிகளா மட்டுமே இந்தியாவில் 4 4 சமூகத்தை சார்ந்தவங்க 76% பேர் இருக்கிறாங்கன்றார்.
ம்.
முஸ்லிம்ஸ், கிறிஸ்டியன்ஸ், SC ST. எங்களுடைய கட்சி பொதுச் செயலாளர் ஆனந்த் ரவிக்குமார் அவர்கள் என்ன வலியுறுத்தியிருக்கிறார்னா, இந்த மாதிரி பிரிசன் மேனுவல்ல இருக்கக்கூடிய 242, 273, இது தமிழ்நாடு பிரிசன் மேனுவல். அதாவது பிரிசன்ன்றது வந்து ஸ்டேட் லிஸ்ட்ல வரக்கூடிய ஒரு விஷயம். இப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களிலுமே இந்த சாதிய பாகுபாடு இருக்கு. தமிழ்நாடுல இருக்கக்கூடிய இந்த மேனுவல்ல, இந்த பிரிசன் மேனுவல்ல இந்த ரூல் நம்பரை நான் சொல்லி சொல்றேன். இது குஜராத்ல வேற மாறுபடும்.
ம்.
அப்போ சாதிய அடையாளங்களை கேட்கக்கூடிய அந்த கொஸ்டினை நீங்க ரிமூவ் பண்ணுங்க, மேனுவல்ல சேஞ்சஸை கொண்டு வாங்க.
ம்.
இது என்ன ஆகுதுன்னா, அதிகாரி மத்தியில வந்து ஒரு சாதிய புத்தி இருக்கு. அவங்க என்ன பண்றாங்கன்னா, இந்த மாதிரியான ஒரு ஒரு இன்புட் கிடைச்சது இல்லை, அவங்க இந்த பர்சன், இந்த கன்விக்டட் பர்சன் பிலாங்ஸ் டு இந்த கம்யூனிட்டின்னு தெரிஞ்சிருது இல்ல, அப்ப அந்த மைண்ட் செட்ல அவங்கள பணியமர்த்தப்படுறாங்க அப்படிங்கிறது தான் கேஸ் உடைய கிரக்ஸ் ஆஃப் the part. அவங்க என்ன பண்றாங்கன்னா, உயர்நீதிமன்றத்திலேயே வந்து பொதுநல வழக்கு தொடுக்கலாம். எதுக்கு உச்சநீதிமன்றத்துக்கு போறாங்கன்னா, கேஸ்ட்ன்றது வந்து ஒரு ஸ்டேட் பினாமினா கிடையாது, ஒரு மாநிலத்துக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை கிடையாது, தேசிய லெவலில் இருக்கக்கூடிய பிரச்சனை. எல்லா மாநிலங்களுக்குமே இந்த பிரச்சனை இருக்கு. அப்ப எல்லா மாநிலங்களிலுமே இந்த கேஸ்ட்டை கேட்கக்கூடிய அந்த கேள்வி அந்த பிரசன்ட் மேனுவல்ல இருந்து ரிமூவ் பண்ணணும் அப்படிங்கிறது தான் அந்த அவங்க வச்ச பிரேயர். அதை தான் இன்னைக்கு வந்து அலோவ் பண்ணியிருக்கிறாங்க. விடுதலை சிறுத்தைகள் கட்சி இந்த தீர்ப்பை நாங்கள் வரவேற்கிறோம். முக்கியமா இதை உடனடியாக இம்ப்ளிமெண்டேஷனுக்கு கொண்டு வரணும். முதல்ல எப்பவுமே போலீஸ் எப்படி ஒருத்தனை அப்ரோச் பண்ணுவாங்கன்னா, சஸ்பெக்டுக்கு பிரைமா ஃபேசி இருக்கு அப்படின்னா அக்யூஸ்டா மாறிடுவான். அக்யூஸ்ட்னா குற்றம் சாட்டப்பட்டவன், குற்றம் நிரூபிக்கப்பட்டவன் கிடையாது. அந்த அக்யூஸ்டை வந்து சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணி நீதிமன்றத்துக்கு முன்னாடி நிக்க வைக்கும் போது, ஒருவேளை ஜட்ஜு வந்து அந்த இடத்துல பிரைமா ஃபேசி இல்ல, தப்பா அவர் அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி ஃபீல் பண்ணா, அந்த இடத்துல அவர் விடுதலை பண்ணாங்கன்னா அது பேர் டிஸ்சார்ஜ்.
ம். ம்.
ஸோ ட்ரையல் நடக்குது. ட்ரையல் நடந்து அதுக்கப்புறம் ஃபைனல் ஸ்டேஜ்ல வந்து அவர் வந்து தண்டனைகள், அதாவது சஃபிஷியன்ட் எவிடன்ஸ் இருந்ததுன்னா, தண்டனைகள் உறுதி செய்யப்பட்டதுன்னா கன்விக்டட் பர்சன், எவிடன்ஸ் இல்லைன்னா அக்விட்டல்.
ம். ம். ம்.
அப்போ இந்த இந்த ஃப்ளோ இருக்கு பார்த்தீங்களா, இந்த ஃப்ளோல வந்து எந்த இடத்துலையுமே சாதிய மனநிலையோட விசாரணை அதிகாரியோ இல்ல நீதிபதிகளோ இல்ல வந்து பிரிசனுக்கு உள்ள கன்விக்ஷன் ஆயிட்டு உள்ள போனதுக்கு அப்புறமா உள்ள இருக்கக்கூடிய பிரிசன் ஆபீசர்ஸோ நடந்துக்க கூடாதுங்கிறது தான் நம்மளுடைய பார்வை.
ம். ம்
ஏன்னா கான்ஸ்டிடியூஷன் அதை தான் வலியுறுத்துது. ஆர்டிகல் 15ல வந்து சட்டத்தின் முன் சமம் தான். அக்யூஸ்ட் எதை பேஸ் பண்ணி அக்யூஸ்ட், கிரைமை பேஸ் பண்ணி தான் அவன் அக்யூஸ்டா மாறுறான். கேஸ்டை பேஸ் பண்ணி அவன் அக்யூஸ்டா மாறல.
மாறல.
அப்ப ப்ரிஜுடைஸ்ன்னு சொல்லுவாங்க, இந்த கம்யூனிட்டி அவன் சார்ந்தவனா இருக்கிறான், அதனால இந்த தவறை செஞ்சிருப்பான் அப்படிங்கிற ஒரு மனநிலை அதிகாரிங்க மத்தியில் இருக்கு. நார்த் மெட்ராஸ்ல கரெக்டா ஒரு 12 மணிக்கு யாராவது ஒருத்தன் தூக்க வரலன்னு சொல்லிட்டு வெளியில ஒரு நாயை கூட்டு போனான்னா அவனை கூட்டு போயிட்டு விசாரணை கைதியா விசாரிப்பாங்க. இதே நீங்க வந்து அண்ணா நகர்லயோ இல்ல டி நகர்லயோ ஒருத்தர் அந்த மாதிரி தூக்கம் வரலன்னு சொல்லிட்டு நாயோட அதே வீதிக்கு வராருன்னா என்ன சார் தூக்கம் வரலையான்னு கேட்பாங்க. அப்போ வாழ்விடத்தை வச்சு தீர்மானிக்கக்கூடிய ஒரு மனநிலையெல்லாம் அதிகாரிங்க மட்டத்தில். கேஸ்ட்ன்றது வந்து ஒரு இண்டிவிஜுவல் பிராக்டிஸ் கிடையாது, நீங்க மட்டுமே பழக்கப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. கேஸ்ட்ன்றது வந்து ஒரு செஞ்சுரிஸை தாண்டி சொசைட்டில இருக்கக்கூடிய ஒரு சமூக பழக்கமா மாறி போயிருக்கு. யாரோ ஒரு இண்டிவிஜுவல் அதை பிராக்டிஸ் பண்றாரு அப்படின்னா அவர் திருத்திட முடியும். 21 நாள் பிராக்டிஸ் பண்ற விஷயத்தையே நம்மளால விட முடியாதுன்னு சொல்லிட்டு சயின்ஸ் சொல்லுது. கிட்டத்தட்ட செஞ்சுரிஸ் தாண்டி 2000 வருஷத்துக்கு மேல சாதி பழக்கத்துல இருக்கு. அப்ப இது ஒரு சமூக பழக்க வழக்கமா மாறி போயிருக்குல்ல. இதை என்ன பண்ணணும்னா ஸ்ட்ரிக்டா லா இம்ப்ளிமெண்ட் பண்ணது மூலியமா, எஜுகேஷன் மூலியமா தான் இதை கொஞ்சம் சேஞ்சஸ் கொண்டு வர முடியும். முக்கியமா அதிகாரிங்க மத்தியில தவறு பண்றாங்கன்னா இந்த தவறை வந்து இனிமேல் நடக்காம பாத்துக்கிறத விட பண்ண அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கணும்.
சரி,
அதுதான் முக்கியமான விஷயம். இப்போ ஒமிஷன் ஆஃப் ஆக்ட்னு சொல்லியிருக்காங்க, கமிஷன் ஆஃப் ஆக்ட்னு சொல்லியிருக்காங்க. கமிஷன் ஆஃப் ஆக்ட்னா என்னன்னா செய்யக்கூடாது செய்வதும் குற்றம் தான். அதாவது திருடக்கூடாதுன்னு சொன்னாங்கன்னா அது பண்ணோம்னா குற்றம். ஒமிஷன் ஆஃப் ஆக்ட்னா என்னன்னா செய்ய வேண்டிய கடமையை செய்ய மறுப்பதும் ஒரு விதமான குற்றம் தான். இப்போ இந்த பிரிசன் ஆபீசர்ஸ் என்ன பார்க்க கூடாது, சாதி பார்த்திருக்க கூடாது. அப்ப பார்த்து தான் இந்த மாதிரியான வந்து பணிகள் அமர்த்தப்படுறாங்கன்னா அந்த மாதிரி கேஸ்டிஸ்டுகளை களை எடுக்கக்கூடிய வேலையை அந்தந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய மாநில ஆளுங்கட்சி அதை செய்யணும்.
சரிங்க, ஓகே. மோசஸ், அப்போ இவங்க எல்லாம் சொல்ற அந்த விஷயங்களை வச்சு பார்க்கும்போது பாத்தீங்கன்னா தமிழகத்தில் சிறைச்சாலைகளில் சாதிய பாகுபாடு காட்டப்படுவதில்லை என்பதுதான் உண்மையாக இருக்கிறது அவர்களுடைய வாதத்தில், அவர்களுடைய பார்வையில். ஆனால் உச்சநீதிமன்றத்துல பாத்தீங்கன்னா 11 மாநிலங்களுக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறாங்க.
இப்போ ஒரு சகோதரர் சொன்னார், எந்த சிறைச்சாலையிலுமே நடக்கல, நான் பார்த்தேன், நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணேன்னு சொல்றாரு. விக்டிம் பேஸ்ட் பார்வையிலிருந்து தான் அணுகணும்.
ம்
இல்ல அது நடந்திருக்க வாய்ப்பு இல்லைன்ற மாதிரி நம்ம நழுவி போகக்கூடாது.
ம் ம் ம்
நடந்திருந்தால், பாகுபாடு நடந்திருந்தால், சாதி வந்து கொடுமைகளை அவங்க அனுபவிச்சிருந்தா, அப்போ அந்த விக்டிம் பேஸ்ட் வியூல அப்ரோச் பண்றது தான் ஒரு ஜென்யூனான அப்ரோச்சா இருக்கும்.
ம் ம்
அதை தான் ஒரு ஸ்டேட் பண்ணணும்னு சொல்றேன். அப்ப என்ன பண்ணணும், ஒரு கமிட்டி அமைக்கணும். அந்த கமிட்டி விசாரணை நடத்தணும். விசாரணையில அது உண்மைன்னு தெரிய வந்ததுன்னா அதுக்கான அப்ராப்ரியேட் ஆக்ஷன் எடுக்கணும். இதுதான் ஸ்டேட்டுடைய கடமை. ஏன்னா ஸ்டேட்ன்றது வந்து ஒரு கான்ஸ்டிடியூஷனல் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள், டைரக்டிவ் பிரின்சிபல்ஸ்ல சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்களை இம்ப்ளிமெண்ட் பண்ண வேண்டிய பொறுப்பு அவங்களுக்கு இருக்கு.
நிச்சயமாக. ம் ம்
அப்ப இதனாலதான் நம்ம வந்து ஸ்டேட் இதை வலியுறுத்தணும்னு சொல்லி சொல்றோம்.
ம் ம்
பொதுவாகவே சாதியுடைய மனநிலை எப்படி இருக்கு, அவங்க நல்லா மத்தியஸ்தம் பண்ணுவான்னு சொல்லுவாங்க.
ம் ம்
நான் எஸ்சிஏ நான் சொல்றது வந்து கேஸ்டிஸ்ட் மைண்ட் செட் உள்ள ஒரு சில காவல் அதிகாரிகளை சொல்றேன், எல்லாருமே சொல்ல.
ம் ம் ஓகே ஓகே. ம்
அவங்க நல்லா மத்தியஸ்தம் பண்ணுன்னு சொல்லுவாங்க. இதே நாங்க பண்ணோம்னா கட்ட பஞ்சாயத்துன்னுவான். அவன் பண்ணான்னா காதல், இவன் பண்ணான்னா நாடக காதல்.
அப்ப அவன் படிச்சான்னா அறிவு, இவன் படிச்சான்னா ரிசர்வேஷன், அவன் கோயிலுக்குள்ள போனா பக்தி, இவன் கோயிலுக்குள்ள போனா தீட்டு. இந்த இருவேறு பார்வை இருக்கு பார்த்தீங்களா கேஸ்ட் மைண்ட் செட்ல. இதெல்லாம் மாறணும்னு நம்ம சொல்றோம். நல்லா படிச்சு ஒரு பையன் மேல வந்திருப்பான், ரிசர்வேஷன்ல தான் இந்த சீட்டை வாங்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு. இது சினிமாக்குள்ளவே இந்த உளவியல் இருக்கு. எல்லாருக்குமே நீங்க ஒரு தனிப்பட்ட முறையில சாதி ஒழியணுமான்னு கேட்டா சாதி ஒழியணுன்னுவாங்க. ஆனா மனசுக்குள்ள என்ன தெரியுமா என்ன இருக்கும், ஏன் சாதி மட்டும் வாழணுன்ற என்ன இருக்கும். இந்த உளவியல் மைண்ட் செட்ல இருக்கு. அதனால தான் சொன்னா இது ஒரு சோசியல் பிராக்டிஸா மாறி போயிருக்கு. அப்ப சோசியல் பிராக்டிஸா மாறி போயிருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை எப்படி களையணும்னா ஸ்டேட் அதுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். ஸ்டேட் அதை என்கரேஜ் பண்ணக்கூடாது. இப்ப நாங்க வந்து எங்களுடைய விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து சாதி பார்க்க கூடாதுன்னு சொல்றக்கூடிய கட்சி எங்களுடைய மூவ்மெண்ட். ஆனா சாதி ஒரு அழகிய சொல், சாதி இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அரசியல் அமைப்பு, அரசியல் கட்சிகள்லாம் இங்க இருக்கத்தானே செய்யுது. புதுப்பேட்டைன்னு ஒரு படம், எக்மோர் என்னது அப்படி அந்த ஹீரோ நெகட்டிவ் கேரக்டர், முழுக்க முழுக்க அந்த ஹீரோ ஒரு நெகட்டிவ் கேரக்டர். அந்த கேரக்டர் என்ன பேசுவாங்க, எக்மோர் எந்து, நான் எக்மோர்ல தான் நிற்பேன். அப்ப எக்மோர்ன்றதை ஏன் நீங்க சூஸ் பண்றீங்க, எழும்பூரை ஏன் சூஸ் பண்றீங்க, எழும்பூர் தனி தொகுதி. அப்ப இதை வந்து ஒரு கலெக்டிவ் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு. நான் இப்போ சொல்றேன், எல்லா மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி தான் இதை வந்து சரி பண்ணணும்னு கிடையாது. அரசியல் கட்சிகள் எல்லாருக்குமே இந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு. ஒரு சாதியை கண்டுபிடிச்ச கட்சி திமுகவா, இல்ல சாதியை வந்து உருவாக்கின கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சியா? சாதியை யார் உருவாக்குனா? எங்க தலைவர் அடிக்கடிக்கு சொல்லுவாரு, கான்ஸ்டிடியூஷனுடைய இம்ப்ளிமெண்டேஷன் பார்லிமெண்டேரியன் டெமோக்ரஸில ஒன்லி 10% தான் இம்ப்ளிமெண்ட் செய்யப்பட்டிருக்குன்னு. சோசியல் பிராக்டிஸ்ல கிடையாது கான்ஸ்டிடியூஷனல் இம்ப்ளிமெண்டேஷன். இங்க திருமணம் சாதி பார்த்து தான் நடக்குது, வாழ்விடங்கள் சாதியை பார்த்து தான் நடக்குது, உடையில சாதி இருக்குது, உணவுல சாதி இருக்குது, எல்லா விஷயங்களிலுமே கேஸ்டுடைய பிராக்டிஸ் இன்னும் கிரிப் ஆயிட்டே தான் போயிருக்கு. அப்போ இதை டைலூட் பண்ணக்கூடிய ஒரு வேலையை தமிழ்நாடு ஓரளவுக்கு பண்ணியிருக்கிறாங்கன்ற, நீ நார்த்தை கம்பேர் பண்றது தமிழ்நாடு ஓரளவு பண்ணியிருக்கிறாங்கன்னு நாங்க சொல்றோம். பில்கிஸ் பானு வழக்குல வந்து முன்கூட்டியே விடுதலை செய்யப்பட்ட அந்த 11 பேரை குறித்து ஒரு பாஜக எம்எல்ஏ தெரிவித்த கருத்து என்ன, அவர்கள் தவறு செஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை, because they are Brahmins அப்படின்னு ஒரு கருத்தை சொன்னார். அவங்களுக்கு வரவேற்ற விதமும் ஆர்த்தி எடுத்து ஸ்வீட் கொடுத்து வரவேற்றாங்க. அப்போ குற்றவாளிகளை வந்து நீ எந்த பர்ஸ்பெக்டிவ்ல பாக்குறீங்க? அப்ப கேஸ்ட் பர்ஸ்பெக்டிவ்ல, ரிலிஜியன் பர்ஸ்பெக்டிவ்ல பாக்குற ஒரு பார்வை இருக்குல்ல, அது யார் மத்தியில் இருக்கு? மக்கள் மத்தியில் இருக்குதுங்கிறது வேற ஒரு பிரச்சனை. அதிகாரிகள் மத்தியில் இருக்கும்போது அதை இன்னும் கூடுதல் அட்டென்ஷன் கொடுக்கணும். கான்ஸ்டிடியூஷன்ல ஆர்டிகல் 21 ரைட் டு லைஃப், அது யாருக்கு தெரியுமா? மனிதர்களுக்கு மட்டும் கிடையாது, விலங்கினங்களுக்கும் இருக்கு. அப்போ ஒரு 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 கன்விக்டட் பர்சனா இருக்கட்டும், இல்ல அண்டர் ட்ரையல் பிரிசனரா இருக்கட்டும், அவனுடைய ரைட் டு லைஃப் கேஸ்ட்னால அஃபெக்ட் ஆகுது, அங்க பாதிக்கப்படுது அப்படின்னா இது ஒரு சீரியஸ் கன்சர்னா எடுத்து விசாரணைக்கு உட்படுத்தணும்.